அன்றாடம் சூரியனை பார்க்கிறோம், நம் கண்களால் பார்க்கிறோம், உடலால் அதன் வெப்பத்தால் உணர்கிறோம். சூரியன் தான் இருப்பதை அது காட்டிக்கொண்டது. தன்னுடைய ஒளியாலும் உஷ்ணத்தினாலும் தன்னை வெளிப்படுத்தியது சூரியன். வானத்தை பார்த்தால் மேகங்கள் கண்ணுக்கு தெரிந்தது. அதனுள்ளே மழை நீர் ஒளிந்து இருந்தது. மழையாக பூமியிலே பொழிந்து நான் தான் மழை என்று தண்ணீர் மேகம் காட்டிக்கொண்டது. பறவைகள் வானத்தில் பறந்து கூச்சலிட்டு நான் இருக்கிறேன் என்று காட்டிக்கொண்டது. ஆனால் இறைவன் தன்னை காட்டிக்கொள்ளவே இல்லை. நான் இருக்கிறேன் என்று யாரிடமும் எந்த உயிரினத்திடமும் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. ஆனால் இந்த பகுத்தறிவு இல்லாதவர்கள்தான் கடவுள் இருக்கிறார் என்று நம்பினான். அவன் நம்பியது மட்டும் இல்லாமல் எல்லோரிடமும் சொன்னான். ஆனால் இறைவன், அந்த கடவுள் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. ஏன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை? மேகங்கள் காட்டுகிறது, சூரியன் தன்னை வெளிப்படுத்துகிறது, மழை தன்னை காட்டுகிறது, கடல் இருக்கிறதாக அலைகளைச் சொல்லி காட்டுகிறது. ஏன் இறைவன் மட்டும் தன்னை காட்டிக்கொள்ளவில்லை? காரணம், அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அதனால்தான் மற்றவர்கள் இருப்பதாக தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றி வருகிறான். கல்லிலே பூஜை செய்கிறான், பாலை ஊற்றுகிறான். நட்ட கல்லும் பேசுமா நாதன் உள்ளிருக்கையில்? சுட்ட சட்டி பானையும் சுவையறியுமா? மாந்தர்களே, மூடர்களே, கொஞ்சம் சிந்தியுங்கள். உங்கள் மனதில் உங்கள் மூளையில் பதிந்துள்ளவற்றை என்ன என்று சிந்தித்தால் உங்களுக்கே தெரியும். அது உங்களுக்கே தெரியும். வெளிக்காட்டாத ஒன்றை இருப்பதாக நம்புகிறார்கள். உருவம் இல்லை என்று சொல்கிறார்கள். இறைவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்கிறார்கள். இல்லை என்பதனால்தான் உருவமே இல்லை. இல்லை என்பதன் பொருளே உருவம் இல்லை என்பதுதான். உருவம் இருந்தால் அது வெளிக்காட்டிக் கொள்ளும். மழையைப் போல, மேகத்தைப் போல, கடலைப் போல, காட்டைப் போல வெளிக்காட்டிக் கொள்ளும். வெளியே காட்டிக்கொள்ளாத ஒன்றை மனிதன் பெரிய புத்திசாலி, அவன்தான் இறைவன் இருக்கிறான் என்று தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு பிறரையும் ஏமாற்றி வருகிறான். மக்களே, விழித்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கைபேசியிடம் என்னிடம் பேசுங்கள், அல்லது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நண்பனிடம் பேசுங்கள். நீங்கள் யார் என்று சொல்லுங்கள். இன்று மழை பொழிந்ததா, வெப்பம் எவ்வளவு என்று சொல்லுங்கள். எத்தனை பேர் கொரோனா நோயில் இறந்தார்கள் என்று சொல்லுங்கள். கங்கை நதி எவ்வளவு அசு அசுத்தமானது என்று சொல்லுங்கள். புரிய வைங்கள். போதும், அதுவே போதும். விழிப்புணர்வு தானாகவே வரும்.